ஒரே வீட்டில் பெண் கொடுத்து பெண் எடுக்கலாமா? இதனால் யாருக்காவது பாதிப்பு ஏற்படுமா? Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஒரே வீட்டில் வந்து நம்ம பெண் கொடுத்து பெண் எடுக்கலாமா அப்படின்னா, இதனால இந்த மாதிரி நம்ம பண்ணுறனால, அந்த மாதிரி பெண் கொடுத்து பெண் எடுக்கிறனால பாதிப்பு யாருக்காவது ஏற்படுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதாவது உங்கள் பெண் கொடுத்து பெண் எடுக்கும்போது ஜாதக ரீதியாக சரியாக பொருத்தம் வரும் பட்சத்தில் ஒரே வீட்டில் பெண் கொடுத்து பெண் எடுக்கலாங்க. இதனால் யாருக்குமே எந்தவித பாதிப்புமே இருக்காது. ஆனால் ஜாதகம் பொருந்தாமல் ஒருத்தர் வீட்டில் இருந்து மனசுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வந்து பெண் கொடுத்து பெண் எடுக்கலாம், அதாவது பெரியவர்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து பெண் கொடுத்து பெண் எடுக்கக்கூடாது. அது குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவை ஏற்படுத்தும். அதனால் அதை வந்து தவிர்க்கணுங்க. அதுக்கு நீங்கள் ஜாதகத்தை பார்த்து செயல்படுத்துறது ரொம்ப நல்லது.